Hi friends, welcome to my channel. இன்றைக்கி மதிய மத்தியானத்துக்கு மேலே நான் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிருக்கேன். நான் மத்தியானத்துக்கு மேலே என்னென்ன வேலை செய்கிறேன்னா இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க. நைட்டு சாப்பாடு வரிய எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. இன்றைக்கி பிறந்த நாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நம்ம ஓட்டு போடணும். இப்போ கடைமேட்டில் ரெடிமேட்டில் எம்ப்ராய்டிங் போட்டு கொடுத்தாங்கன்னா அவங்க இஷ்ட அளவுக்கு அவங்க போட்டு கொடுத்துருவாங்க. நம்ம வந்து தைக்கிறவங்களுக்கு தான் மண்டை காயும். அவங்க வந்து ஒன்று கைக்கு ஓரமாக அந்த எம்ப்ராய்டிங்கை போட்டுருவாங்க, கழுத்துக்கு மேலே ஏற்றிடுவாங்க, இறக்கம் இருக்காது. இதையெல்லாம் நம்ம மைண்டில் கொண்டு தான் நம்ம தைக்கணும் பார்த்துக்கோங்க. ஆனால் இப்படித்தான் முன்ன பின்ன இருக்குங்க பாருங்கள். இப்போ தைச்சி முடிச்சாச்சுங்க. ப்ளவுஸு ஊற வச்சுருக்கேன். இப்போ தக்காளி காய்கறியெல்லாம் போட்டு வதக்கியாச்சு, வதக்கிட்டுருக்கேன். இப்போ அரிசியை கழுவி எடுத்துக்கிடுவோம். கழுவி எடுத்துட்டு குக்கரில் போட்டு ஒரு மூணு விசில் வச்சு வச்சுருந்தீங்கன்னா நல்லா குளு குளுன்னு நமக்கு சாம்பார் சாதம் ரெடி ஆயிரும். இப்போ உப்பெல்லாம் போட்டு காய்கறியெல்லாம் வச்சு ஒன்று போல் வதக்கி விசிலில் ஒரு மூணு விசில் வச்சு வச்சுருவோம். பாருங்கள், சூப்பரான சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய்யை ஊற்றி நம்ம கிண்டி விட்டுக்கிட வேண்டியதான். சாப்பாடெல்லாம் மசாலாலாம் ஒன்று போல் பரட்டி விட்டு நைட்டு சாப்பிட்டா செம்மையாக இருக்குங்க சாம்பார் சாதம். அவ்வளவுதான் இன்றைக்கி நைட்டு சாப்பாடு சாம்பார் சாதமும் முட்டை பொரியலும் தான். உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு என் சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. என் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.